கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ரயில் மூலம் நெல்லையில் இருந்து திருச்சி வந்தடைந்தார். திருச்சி ஜங்ஷன் நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுகையில், பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணி என பலர் பேசி வருகிறார்கள். பாஜக இந்தியா முழுவதும் ஆயிரத்தி இருநூறு எம்எல்ஏக்களையும் முன்னூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்ட கட்சி. பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணி என கூறுபவர்களுக்கு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள்? ஒவ்வொருத்தரையும் பற்றி கூற காரணம் காரியங்கள் வேண்டும். திமுக அரசு மக்கள் விரும்பத்தக்காத அரசாக உள்ளது. சட்ட ஒழுங்கு பிரச்சினை, போதை பழக்கம் அதிகரித்து இருப்பது போன்ற பல்வேறு பிரச்சினைகள் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் ஐம்பத்தொன்பது சதவீதம் பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்துள்ளது. எப்பொழுது தேர்தல் வந்தாலும் வீட்டிற்கு அனுப்பக்கூடிய அரசாங்கமே திமுக அரசாங்கம் உள்ளது. முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளவரான கூறுவது வதந்தி. தமிழ்நாட்டில்தான் இது போன்ற வதந்திகள் பரப்பப்படுகிறது. ஜெகதீப் தன்கர் சுதந்திரமாகத்தான் இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். தேர்தல் முடிந்த பின்பு முதல்வர் யார் என்பது பேசி முடிவெடுக்கப்படும். நெல்லையில் அமித்ஷாவின் உரைக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி மன வருத்தத்தில் இருக்கிறார் என்கிற கேள்விக்கு, யாரும் மன வருத்தத்தில் இல்லை. தமிழ்நாட்டிற்கு பிரதமர் இனி அடிக்கடி வருவார். தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. திமுகவின் பி டீமாக பலர் இருக்கிறார்கள். இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என மட்டும் இருக்க வேண்டும். கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா என்பதில் ஊடகத்தினர் குழப்பம் கொள்ள வேண்டாம். இனி இது தொடர்பாக கேள்வியை ஊடகத்தினர் இனி கேட்க வேண்டாம். கூட்டணியில் பெரிய கட்சி அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளராக என மீண்டும் செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு ஆம் என பதிலளித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் இணைவார்கள். பலமான கூட்டணி அமைத்துதான் வெற்றி பெற வேண்டும் என அவசியமில்லை. நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரும். திமுக அரசு வீட்டிற்கு அனுப்பப்படும். ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவாரா என்கிற கேள்விக்கு, திமுக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றுபவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என தெரிவித்தார்.
கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு.
சார், இன்றைக்கும் எட்டு மாதம் இருக்குது. இன்னும் எட்டு மாதம் இருக்குது. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசை, மக்கள் விரோத அரசை, மக்கள் விரும்பத்தகாத அரசு, தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி படுகொலைகள், பத்து வயது சிறுமி முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் பாலியல் பலாத்காரம். அப்புறம் எங்கே பார்த்தாலும் வந்து மது போதை வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது. இது எங்கே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஐம்பத்தொம்பது சதவீதம் பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்துட்டு, நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் சிறு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்துட்டு. ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது போதை பழக்கத்தோடு வர்றாங்க. ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது மது போதையிலேயே வர்றாங்க. இப்படி ஒரு அரசாங்கம், ஆசிரியர்கள் இல்லாத பற்றாக்குறை, இப்படிப்பட்ட அரசாங்கத்தை சொத்து வரி அதிகமான முறையில் சொத்து வரி, பிறகு மின் கட்டண வரி அதை விட ஜாஸ்தி. இந்த அரசாங்கம் எப்பொழுது தேர்ந்தாலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் யாரோ எதையோ பேசிக்கொண்டிருந்தால் நம்ம அதற்கெல்லாம் பொறுப்பு சொல்ல முடியும்.
ஆனா முன்னாள் முன்னாள் குடியரசுத் தலைவரை வந்து முன்னாள் குடியரசு துணைத் தலைவரை வந்து வீட்டு காவலில் வச்சிருக்கா வந்து விசிகா திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
வருகின்ற சட்டமன்ற தேர்தல்
யாரும் வீட்டுக்காவலில் கிடையாது. அவர் வந்து சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்பி விட்டுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வதந்திகளை பரப்பிடக்கூடிய ஒரு செய்தி வந்து அதிகமாக இருக்குது. மீடியாக்கள், ஊடகங்கள், நீங்கள் யாராவது வந்து சொத்து வரி இவ்வளோ கூடி இருக்குன்னு நீங்கள் டெய்லி சொல்கிறதே இல்லை. மின் கட்டண உயர்வு இவ்வளோ கூடி இருக்குன்னு நீங்கள் மீடியாக்களில் சொல்கிறதே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து பாலியல் வன்கொடுமைகள் ஐம்பத்தொம்பது சதவீதம் கடந்த ஆண்டை விட அதிகரிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி கேள்விகளை மட்டும் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
சார் வருகின்ற
இல்ல, அவர் திருமாவளவனே சொல்றாரு, ஒரு
அமித்ஷா அவர்கள்
சார் அமித்ஷா கேளு கேளுமா கேளு
துணை குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமையா இருக்கு அப்படின்னு.
சார் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லியிருக்காரு. ஆனா நேற்று எடப்பாடி பழனிசாமி திருச்சியில பிரச்சாரம் பண்ணும்போது தனி பெரும்பான்மை அதிமுக ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருக்காரு.
எங்களது
இந்த முரண் என்ன?
இல்லை, அது ஒன்றும் அதாவது என்னென்னா, எங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இபிஎஸ் அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் இபிஎஸ் அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான்.
அப்ப அமித்ஷா அவர்கள் சொன்னது
அமித்ஷாவுடைய பேச்சுக்கு பின்னாடியே அவர் வந்து மன வருத்தத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இபிஎஸ்.
யாரும் மன வருத்தத்தில் இல்லை. நீங்கள் மட்டும் மன வருத்தம் இல்லாமல் இருந்தால் சரி. நீங்கன்னா நீங்கள் இல்லை, இந்த கேள்வி கேட்குறவங்க மட்டும் நம்ம ஆட்சியில் தோற்று போடுவோமேங்கிற மன வருத்தத்தை இல்லாமல் இருந்தால் சரி.
சார் அவர் வந்து அமித்
சார் மீண்டும் பிரதமர் எப்போ சார் தமிழகம் வருகிறார்? உள்துறை அமைச்சர் வந்துட்டு போனாங்க, திரும்ப பிரதமர் எப்போ வராங்க சார்?
இனி அடிக்கடி வருவாங்க தமிழகத்துக்கு.
சார் உள்துறை அமைச்சர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து இபிஎஸ் சொல்றதா அப்படின்னு சொல்றீங்களா சார்? அது எப்படி
அதான் கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி. நீங்கள் வந்து ரொம்ப ஒன்றும் குழப்ப வேண்டாம்.
கூட்டணி
முதல்ல வந்து இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாது. இதில் திமுகவுடைய பி டீமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் இருங்க. மீடியாக்களுக்கு வேல்யூ, உங்கள் வேல்யூ கூடணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல சார், யார் முதல்வர்னு சொன்னாதானே மக்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு வாக்களிப்பாங்க.
யார் இந்த யார் யார் பெரிய கட்சி
மீண்டும் எடப்பாடி பழனிசாமி
நீங்க பாஜக
தமிழ்நாட்டில்?
தமிழகத்துல
ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துருங்க
அதிமுக
யாருடைய தலைமையில்
அதுதான் சார் கேள்வியாவே இருக்கு.
யாருடைய தலைமையில் ஆட்சி?
அதுதான் சார் கேள்வியா இருக்கு.
நான் தான் அப்படியே சொல்லிட்டேன் இபிஎஸ்ன்ட்டு. நீங்கள் ஏன் கேள்வி, நான் சொன்ன பதில் ஆட்டோமேட்டிக்காக சொன்ன பிறகு திருப்பி அந்த கேள்வி கேட்குறேன்.
அது அது வந்து தொடர்ச்சியா ஒரு மாதிரி.
சார், ஸ்ட்ரைட்டாக பார்த்துருங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் குழப்பமே வேண்டாம். இனி எந்த கேள்வியை நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் மீடியாக்கள் என்ன கேட்க வேண்டாம்.
மாற்றணும்.
எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்.
முதல்ல
ஆமாம்,
சார், திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குதா உங்களுக்கு?
நிச்சயமாக வரும். இன்னும் காலம் இருக்குல்ல உங்களுக்கு. பவரை you utilise பண்ணிகிட்டே இருக்காங்க.
அவங்க ஒரு பலமான கூட்டணி, ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றாங்க.
எட் ஆ அதில் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதாவது பலமான கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. தொண்ணூத்தாறில் என்ன நடந்தது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒன்று என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். தொண்ணூத்தாறில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தது எல்லா ஜாதி கட்சிகளையும் சேர்த்து திமுக ஆட்சியில் கூட்டணிகள் ஆட்சி பலமாக இருந்தாங்க. அது வெற்றி பெற்றதா? இல்லை இல்லை, அம்மா தானே வெற்றி பெற்றாங்க. ஆனால் நீங்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம், ஆட்சி மாற்றம் வரும். திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும்.
உங்க கூட்டணியில இருந்து வெளியே போனவங்க திருப்பி வருவாங்க.
பாஜகவுடன் தொடர் பாஜகவுடன் வந்து தொடர்ந்து திமுக தான் வந்து மறைமுகமா கூட்டணியில இருக்குன்னு விஜய் பேசியிருக்காரு.
ஓபிஎஸ் உட்பட.
சார், விஜயோட காங்கிரஸ் கூட்டணி அமைக்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியல.
ஆ.
அதை பற்றி விஜய் தான் சொல்லணும். நீங்கள் விஜய்கிட்ட அதை பற்றி கேளுங்க.
ரைட்
கூட்டணியில இருந்து வெளியே போன ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள்லாம் திருப்பி அழைக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எம்ஜிஆருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.
கீழே இறக்கி பிடிக்கும் இந்த மூஞ்சிக்கு நேரம் அவ்வளோதான். ஆ ரைட், நன்றி நன்றிண்ணா.
திருச்சியில் எடப்பாடி.